PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுதேசி கிருஷ்ணன். இன்று நம்முடைய நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் திரு RAVITDS அவர்கள். ரொம்ப வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய டிராமாலாம் செட் பண்றாங்க. இவர் delhi போறாரு, அவர் delhi போறாருன்னு டிராமா செட் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு இவங்களே டிராமா செட் பண்ணிட்டு பழிய தூக்கி bjp மேல போடுறாங்க. bjp இவ்வளவு கேவலமான அரசியல்லாம் என்னைக்குமே பண்ணாது. ஒரு கட்சியில அதனுடைய தலைவரிடம் பேசித்தான் எந்த முடிவும் எடுக்கும். சைடுல சந்துல அந்த மாதிரி எல்லாம் பண்ணாது. ஆனா ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு டிராமா பண்றாங்கன்னு தெரியல. அது ஏன் வந்து bjp இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு புரியல. அந்த குழப்பம் இருக்கு அப்படின்னாலும் சந்தோஷமா இருக்கு. bjp சென்ட்ரிக்கா எல்லாம் நடக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
இல்ல உண்மைதான் சார். இப்ப நீங்க சொல்ற விஷயம் தான் முக்கியமா. பாஜக அதிமுக கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடக்கிறதா எல்லா இடத்துலயும் கேள்விப்படுறோம். அது என்ன நிலைமையில இருக்கு சார் ஆக்சுவலா? அது உண்மைதானா?
சார், உண்மையை சொன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுல bjp அதிமுக கூட்டணி ஏதோ சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிற அடிப்படையில நான் பார்க்கல. ஃபேக்ட் சொல்லணும்னா நான் பார்க்கல. எடப்பாடி ஐயா அமித்ஷாவை போய் பார்க்கும் பொழுது அது எதற்காக பார்த்தேன்னு அவர் ஒரு காரணம் உங்களுக்கு சொல்லியிருக்காரு. அந்த காரணம் அன்னைக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் இவங்க ரெண்டு பேரும் தனியா பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வருது. அந்த தகவல் உண்மையானா அந்த அரை மணி நேரத்துல அவர் வந்து அரசியல் பேசியிருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. நம்பர் 1, அவர் வந்து அண்ணாமலையை மாற்ற வேண்டும் அப்பதான் பேசுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு delhi க்கு போயிருக்கவே முடியாது, அமித்ஷாவை சந்திச்சிருக்கவே முடியாது. இன்னைக்கும் அதிமுக வந்து இந்த தலைவரை மாற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கல, பார்க்கல என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இங்க வந்து செங்கோட்டையன் எதுக்காக திரும்ப போறாரு, அவர் ஏன் நிர்மலா சீதாராமன் அம்மாவை பாக்குறாரு, அதுக்கு என்ன காரணம், இவங்க அங்கேருந்து ஒரு ஏக்நாத் ஷிண்டே பிரிச்சுக்கிட்டு வர்றாங்களா, அந்த மாதிரியான கேள்விக்கெல்லாம் எனக்கு என்கிட்ட இருக்கக்கூடிய நேர்மையான பதில் என்னன்னா, இந்த திமுக திராவிட கட்சிகளுடைய இந்த கட்டமைப்புகளை தயவு செஞ்சு நம்பாதீங்க. நம்பர் 1, bjp என்னைக்குமே ஒரு தலைவர் இருக்கும்போது அதுக்கு அடுத்த இருக்கிறவங்கள சந்து பொந்துல இருக்கிறவங்களோட எல்லாம் பேசுறதுங்கிறது வராது. ஆனா செங்கோட்டையன் ஐயாவுக்கு அதிமுகவில் நல்ல மரியாதை இருக்கு, மிகப்பெரிய தலைவர், அவருக்கு வருத்தங்கள் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில அது வந்து கேட்கப்பட்டிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதிமுக எப்படி செயல்படணும்னு bjp சொல்றதுக்கு சாத்தியங்களே இல்லை, அதுக்கான வாய்ப்புகளே இல்லை. நிதிஷ்குமார் கிட்ட அப்படி சொல்லல. உங்களுக்கு தெரியும், சுஷில் மோடி நிதிஷ்குமார் விஷயத்துல bjp எப்படி பியூட்டிஃபுல்லா டீல் பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரியே சிவசேனா விஷயத்துல வந்து எவ்வளவு நீட்டா டீல் பண்ணுச்சுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கும் தேசிய தலைவராக ஆகுவதற்கு பட்னாவிஸ்க்கு வாய்ப்பு இருக்கு, வானதி சீனிவாசனுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நேர்மையா பேசுகின்ற அளவுக்கு ஒரு கட்சியில வந்து யார் வேணாலும் மேல வரலாம் அப்படிங்கிற பொசிஷன்ல தான் தன்னுடைய கட்சியை அதை மெயின்டைன் பண்ணும். சோ அது போய் எடப்பாடி ஐயா கிட்ட நீங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இதை பண்ணீங்கன்னா சரி அதை பண்ணீங்கன்னா சரின்னு மிரட்டும் அல்லது பயமுறுத்தும் அல்லது அவர்கிட்ட ஏதோ கேஸ் எல்லாம் இருக்கு அந்த கேஸ் எல்லாம் நாங்க கண்டுக்காம விடணும்னா நீ இப்படி பண்ணணும்னு பேசணும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. அந்த மாதிரியான சந்தேகங்களுக்கு அப்பாற்பட்டு தான் bjp வளர்ந்துருக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்ல அது
அப்போ இது என்ன நடந்துட்டு இருக்கு, அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல் என்ன? கோடநாடை பற்றி பேசட்டுமான்னு ஸ்டாலின் ஐயா 3 வாட்டி சட்டசபையில கேட்ட பொழுது ஒரு மௌனம் நிலவினதுக்கு காரணம் என்ன? அதுதான் இந்த பங்காளிகளுக்குள்ள இருக்கக்கூடிய காரணமா? ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங்காக நீங்க வர்றீங்கன்னும் போது நான் உங்க விஷயத்த கேட்கலாம், ஏங்க உங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை வருது, உங்க பொண்ணுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கு அப்படின்னு கேட்கிற மாதிரி கேட்கலாமே ஒழிய உங்களை அழைச்சி வச்சு உங்க குடும்பத்தை ஒரு வழி பண்ணணுங்கிறதுக்காக கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி bjp செய்யாது. இது என்னை விட உங்களுக்கும் தெரியும், உங்களை இந்த பி குருஸ் நேயர்களுக்கும் நல்லா தெரியும். சோ இந்த வதந்திக்குள்ள நாம சிக்கிக்கணும். ஆனால் திமுக அதிமுக bjp அதிமுக கூட்டணி வந்தா நல்லதா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு நல்லது இல்லை. அதிமுக தவெக விசிக கூட்டணி வந்தா கூட எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா அதிமுகவுக்கு விசிக மாதிரி தவெக மாதிரியான கட்சிகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு பலம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, பெரிய அளவுல தொண்டர் படை இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஆனால் bjp யை கூட்டிட்டு வந்துட்டு உங்களுக்கு 33 சீட்டு கொடுக்குறேன், அது கூட நான் கொடுக்குற சீட்டை தான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு 2019 பேசின மாதிரி 24ல பேசுறதுக்கு அதிமுக முயற்சி பண்ணிச்சுன்னா அந்த பேச்சுவார்த்தை நடக்காமல் இருந்தாலே நல்லதுன்னு தான் bjp நினைக்கும்.
இல்ல உண்மைதான். இது இது அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா தேவைப்படும். இரு கட்சிகளுக்குமே. குறிப்பா இப்ப அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பதவி மாற்றப்படும், வேற ஒருத்தர் வருவார், இப்படியெல்லாம் வந்து நிறைய செய்திகள் வருது. அவரும் வந்து போன ஃபர்ஸ்ட் மீட் அப்ப 2 வாரங்கள் கழித்து அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாரு. இது என்ன மாதிரியான ஒரு சூழலை எடுத்துக்காட்டுது சார்?
ஏங்க, அண்ணாமலை ஐயா கிட்ட போய் 2 பேர் கேக்குறாங்க, ஒரு வருடமோ 1.5 வருடத்துக்கோ முன்னாடி, மாநில தலைவரிலிருந்து உங்களை தூக்கிவிட்டால் நீங்கள் bjp இருப்பீர்களா அப்படின்னு கேக்குறாங்க. அவரு கோபம், உண்மையிலே கோபம் வந்துருச்சு. ஏன்னா வேற இரிட்டேஷன்ல இருந்தாரு, கோபம் வந்துருச்சு. நீங்க வாங்க உங்களை பார்க்கணும், தமிழ்நாடு உங்களை பார்க்கணும் அப்படின்ட்டு கூப்பிடுறாரு. இப்ப நடந்ததை நீங்க பார்த்திருக்கீங்க. அண்ணாமலை மாற்றப்படுவதற்கான சாத்தியங்கள் எனக்கு தெரிஞ்சு இல்லை. bjp ஹுமாயூன் கிட்ட இருந்து அலாவுதீன் கில்ஜி கிட்ட வந்திருந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருந்திருந்தா இதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. bjp இப்படி வம்சாவளியாக மாறுகின்ற கில்ஜிக்களும் ஹுமாயூன்களும் ஷாஜகான்களும் வர்ற ஒரு கட்சி இல்லை. அதாவது நான் சொல்றது அந்த அரசரை தான், மதத்தை இல்லை. பிஜேபிக்குன்னு ஒரு வே ஆஃப் டாக்கிங் இருக்கு, வே ஆஃப் மூவிங் இருக்கு, வே ஆஃப் அப்ரோச்சிங் இருக்கு. அது வந்து இப்படி ஒரு கட்சி தலைவரை மாற்றும், அதன் மூலமா ஒரு சமரசம் வரும். ஸ்லம்ல நீங்க வந்து இந்த இடத்த விட்டு கொடுத்தீங்கன்னா நாங்க அதை லூலு மார்க்குக்கு விட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு நாங்க அந்த இடத்துல புறம்போக்கு நிலத்தை கொடுப்போம் அப்படின்னு பேரம் பேசுற மாதிரியான விஷயத்தெல்லாம் bjp செய்யாது, செய்யக்கூடாது. தெலுங்கானால ஒரே ஒரு முறை செய்துட்டு அசிங்கப்பட்டது, தோத்தது அதுக்கு நல்லா தெரியும். தெலுங்கானால வந்து bjp தான் இன்னைக்கு ஆட்சியில இருந்திருக்கணும். அங்க அந்த தப்பை செய்தது. இந்த RSS சம்பந்தம் இல்லாம நடுவுல ஏதோ ஒரு காரணங்களுக்காக பிஜேபிக்குள்ள வந்தவங்க அங்கிட்டு இங்கிட்டு எதையாவது பேசிக்கிட்டு இருக்கலாம். இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள்லாம் சொல்றாங்க. இவர் இந்த கம்யூனிட்டி, அவர் அந்த கம்யூனிட்டி, இந்த ரெண்டு கம்யூனிட்டியும் சேர்ந்தா வாழ்க்கை வராது, இதுல வேற கம்யூனிட்டியை வைக்கணும். இந்த மாதிரியான சோசியல் இன்ஜினியரிங் எல்லாம் bjp செய்யவே செய்யாது. bjp செய்ய தெரிஞ்ச ஒரே ஒரு சோசியல் இன்ஜினியரிங் சொல்றேன், அது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். செஞ்சிஸ்கான் செஞ்ச மாதிரியான ஒரு விஷயம். அது என்னன்னா, திமுக இவ்வளவு பெரிய சர்வ வல்லமை இருக்கு, காரணம் 1,50,000 கோடி ரெண்டு பேர்கிட்ட போகுது, 23,400 கோடி செலவு பண்ணி ஈஸியா வெற்றி பெற்றலாம்ங்கிற ஒரு கெத்து, ஒரு மமதை, ஒரு போதை இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒண்ணு எதிரிக்கு பயம் காட்டணும். பயம் காட்டும் போதே அவனுக்கு பதட்டப்பட வைக்கணும். பதட்டப்பட வைக்கும் போதே அவனுக்கு பயிற்சியை ஒழுங்கா கொடுக்குற ஆட்கள் இருக்காங்களான்னு பாத்துக்கணும். இப்படித்தான் அவனை நம்ம சந்திக்கணும். சோ திமுகவுக்கு பயம்ங்கிறத நாம ஏற்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை.
கண்டிப்பா.
ஒரு ரைடு நடந்தாலே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா பயம் வந்துடும். பதட்டம் எதனால வருதுன்னா, அதிமுகல இருந்து திமுகல வந்து சேர்ந்தவங்களுக்கு எதிராக வழக்குகள் நிறைய வருது. அதே திமுகவிலேயே இருந்தவர் அழகா தப்பிச்சுட்டு போயிடுறாரு. அழகா ஒரு கோர்ட் கேஸ் வாங்கிட்டு அப்படியே ஜம்ப் பண்ணிட்டு தப்பிச்சுட்டு. இந்த டிவைடு பிட்வீன் டிஎம்கே இருந்து வந்தவங்க, அதிமுகல இருந்து வந்தவங்க, இந்த டிவைடு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல தொல்லை கொடுக்குது அப்படிங்கிறத திமுக புரிந்து கொள்ள ஆரம்பிச்சு, இதையெல்லாம் காட்டிக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு தான் உங்ககிட்ட வேற கதைகள் எல்லாம் பேசுது. செங்கோட்டையன் இரண்டாவது முறை அழைக்கப்பட்டார், மூன்றாவது முறை அழைக்கப்பட்டார், போகும்போதே திருப்பி வந்துட்டார், திரும்பி வரும்போதே போறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம். சோ என்னை பொறுத்த வரைக்கும் உங்க கேள்விக்கான பதில், அண்ணாமலை மாற்றப்படுவார். அதுக்கு அவர்கிட்ட ட்ரம்ப்ல பேசி ட்ரம்ப்புடைய முக்கியமான பதவி உங்களுக்கு கொடுத்துடுறோம் அப்படின்னு உடனே அண்ணாமலை வெரி குட், இந்த பதவியோட எனக்கு அந்த பதவி தான் முக்கியம் அப்படின்ட்டு போயிடுவார். இப்படி சிறுமைப்படுத்துவதை விட நடு ரோட்ல ஆடை வெட்டினீங்கல்ல, அதை டெய்லி பண்ணலாம். ஏன்னா அதுதான் உங்களால பண்ண முடியும். நடு ரோட்ல ஆட்டை வெட்டி சந்தோஷப்பட்டுக்கிறது தான் உங்களால பண்ண முடியும். ஒரு நோக்கத்தோட அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் ஒன்றும் பதவிக்காக அரசியலுக்கு வரல. காமராஜ் கிட்டயோ கக்கன் கிட்டயோ அல்லது மொரார்ஜி தேசாய் கிட்டயோ போய் நீங்க பேரம்லாம் பேச முடியாது. அவரெல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு வளர்ந்துருக்கு. சோ அவர்கிட்ட போயிட்டு நீங்க கொஞ்ச நாள் சந்தில உட்காருங்க, நீங்க போதித்தில் அமர்ந்திருப்பதாக நாங்க கதை சொல்லிடுறோம், இங்க நாங்க வேற வேலையை பார்த்துக்கிறோம். இதெல்லாம் நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது.
இல்ல நிறைய ஊடகங்கள், அதாவது குறிப்பா சோசியல் மீடியால வந்து இப்ப வரக்கூடிய தகவல்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மத்தியில எந்த மாதிரியான மனநிலை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க?
சுமன் ஸ்ரீராமன் சொன்னார் பாத்துங்க, அதை கரெக்டா தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. அதாவது ஒரு கட்சி கேட்டுக்கொண்டால் அந்த கட்சியில் இடையூறாக இருக்கிறீர் என்று சொன்னால் நீங்கள் கொஞ்சம் இறங்கி வர வேண்டும்.
<laughs>
அப்படி இறங்கி வந்தால்தான் அந்த கட்சி கூட்டணிக்கு வரும். என்ன இது? சுமன் ஸ்ரீராமன் பேசியிருக்கிற அந்த ட்வீட்டை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். bjp க்குள்ள போயிட்டு ஐயா அண்ணாமலை இன்னைக்கு இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்சி வந்து இன்னா ஹீரோ வர்ஷிப் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அண்ணாமலைக்கு நல்லா தெரியும், இவர் இருந்தாதான் நடக்கும், இவருக்கு தான் அந்த பூட்டை திறக்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி திருடங்க கூட்டம் நடத்துறது இல்ல bjp. அங்க வந்து தனிநபர் வழிபாடு அப்படிங்கிற அடிப்படையில வராது. ஒரு மனிதனை அனுப்புறீங்கன்னா அந்த மனிதன் உழைக்கிறான், உழைச்சிட்டு கிட்டத்தட்ட 5 30%க்கு மேல வாக்கு வாங்குறான், 5 இடத்துல 20% மேல வாக்கு வாங்குறான், 6 இடத்துல 20%க்கான ஏற்பாடோட வெளில வர்றான். இவனை வந்து நீங்க சிறுமைப்படுத்தி விட்டு ஒரு கூட்டணிக்காக நீங்க பண்ணுவீங்க. அதை வந்து சுமன் ஸ்ரீராமன் அட்வைஸ் கொடுத்துட்டு ஒரு கட்சியில் நீங்கள் கொஞ்சம் இறங்கி வர வேண்டும். ஏன்னா ஈகோ பண்டையா நடக்குதுங்க. சிம்பிளா ஒரு டயலாக் தான் சுமன் ஸ்ரீராமன் சொல்லணும்னா ஜெயலர் டயலாக் தான் எனக்கு ஞாபகம் வருது. ரொம்ப போயிட்டேன் முடிக்காம வரமாட்டேன் அப்படிங்கிறது மட்டும்தான் அண்ணாமலையுடைய பதிலா இருக்க முடியுமே தவிர வேற எதுவுமே இருக்க முடியாது.
இல்ல உண்மைதான், உண்மைதான்.
சோ மாற்றப்படுவதற்கான சாத்தியங்கள் வந்து எனக்கு தெரியல.
அவர் பெரிய ஒரு
அந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனத்தை ஒரு முறை செய்ததே தப்பு, தெலுங்கானால செய்ததே மிகப்பெரிய தப்பு. அதை மீண்டும் bjp செய்யாது, தப்பே செய்யாது, அதை திரும்ப திரும்ப செய்யவே செய்யாது.
இதே நம்ம இவரு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல பெரிய அளவு முறைகேடுகள் இருக்குது அப்படின்றத பத்தி ஆதாரங்களோட வெளியிடுறாரு. இத பத்தி கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
சார் ஆக்சுவலா நீங்க இந்த மணல் கொள்ளை, இந்த டாஸ்மாக்கு அண்ட் இந்த மன்ரேகா மூணுத்தையுமே நீங்க எடுத்து பாருங்க, ஒரே பேட்டர்ன்ல போகும். மணல் கொள்ளை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா ட்ரோஜோன்ஸ் வச்சு கண்டுபிடிச்சாங்க. டோல்ல எத்தனை லாரி போகுது அப்படிங்கிறத வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அதை வைத்துட்டு இந்த போலி வேபிலோட இத்தனை சரக்கு போகுது, ஆனால் இவங்க வந்து 120 கோடிக்கு கணக்கு காட்டுறாங்கன்னு உங்களுக்கு சொல்றாங்க. டாஸ்மாக பொறுத்த வரைக்கும் 1000 கோடி ஊழல்னு சொன்னா எல்லாருக்கும் சிரிப்பு தான் வரும். ஜெகத் ரட்சன் ஐயாவுக்கு 900 கோடி ஃபைன் போட்ட மாதிரி சிரிப்பு தான் எல்லாருக்கும் வரும். அவர் ஜாலியட்டா கட்டிட்டு போயிட்டே இருப்பாரு. ஒரு 2 நாள் இருக்கிறவங்களெல்லாம் 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்க விடாம பண்ணிட்டாருன்னா அந்த 900 கோடி அவருக்கு ரீஎம்பர்ஸ்மெண்ட் ஆயிடும். ஆனால் இந்த 1000 கோடியை ஏன் முன்னிறுத்தி இந்த இடி போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறும் பாட்டிலும் மூடி ஸ்டிக்கர் இந்த மூணுத்தை வைத்து இதனுடைய கொள்முதலுக்கும் உங்களுடைய விற்பனைக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கு அப்படிங்கிறதோட அந்த பிரச்சனையை முடிச்சது. மன்ரேகாலையும் அதே மாதிரியான ஒரு விஷயம்தான்.
வெஸ்ட் பெங்கால்ல கண்டுபிடிச்சது வேற. வெஸ்ட் பெங்கால்ல கண்டுபிடிச்சது வந்து போலியான ஆட்களை வைத்து தவறான இது பண்ணாங்கிறத கண்டுபிடிச்சாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 3 வருடம் முன்னாடியோ 4 வருடம் முன்னாடியோ தமிழ்நாட்டுல கூட இந்த மாதிரியான வேலையை மன்ரேகால பண்ணாங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. சிஏஜி ரிப்போர்ட்ல கூட ஆயுஷ்மான் பாரத்ல வந்து ஒரே நம்பர் கொடுத்து நிறைய பேருக்கு மருத்துவம் செய்ததாக காட்டப்பட்டதுங்கிறதுல முதல் இடத்துல தமிழ்நாடு தான் இருந்தது. அதை மறைச்சிட்டாங்க. சிஏஜி ரிப்போர்ட்ல மாநில வாரியா எது நம்பர் 1 2ல இருந்ததுங்கிறத மறைச்சிட்டு உங்களுக்கு சிஏஜி ரிப்போர்ட்டை மட்டும் பேசிட்டு இருந்தாங்க. அது வேற விஷயம். அப்போ இந்த மன்ரேகால எங்க தப்பு நடக்குதுன்னு சொன்னா, தெளிவான ஆட்களை வைத்துக் கொண்டுதான் இது நடக்குதா, இது வந்து இல்ல போலி கணக்கு காட்டி நடக்குதா? ஏன்னா நமக்கு வரலாறு தெரியும், ரிப்பன் பில்டிங் ஏன் எரிஞ்சது மஸ்டர் ரோலுக்கு, அது அண்ணாதுரை கருணாநிதி ஐயா இருந்த காலத்துல என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை தெரியணும்னா அவங்க தாத்தா கிட்ட போய் கேட்டாலோ கூகுள்ல கேட்டாலோ சொல்லுவாங்க. சோ இவங்க முதல்ல இருந்தே இதே வேலையை தான் தெரியுறாங்க. நான் வந்து இத்தனாயிரம் கோடி கொடுத்திருக்கேன், அவர் தெளிவாக சொல்றாங்க. மத்திய அரசுல இருந்து தகவல் வருது, உத்தரப்பிரதேச விட so to some extent west பெங்காலை விட இங்க உங்களுக்கு அதிகமான பணம் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனால் நீங்க வந்து ஒரு ஷார்டேஜ் இருக்குன்னு சொல்றீங்கன்னா கணக்குல எங்க தப்பு வருது அப்படிங்கிற கேள்வியை அவர் எடுத்து வைக்கிறார். இதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் வந்து தங்கம் தென்னரசுக்கோ அல்லது அந்த மாதிரியான மூத்த அமைச்சர்களுக்கோ வரும். ஆளுநர் எதையா பேசினா வரக்கூடியவங்க, பச்சையா சொல்றது, அந்த ஆளுநர் எதையா பேசினா வரக்கூடியவங்க இதுல வந்து பதில் சொல்லணும். ஆனால் அதை சொல்லாமல் அமைதி காக்குறாங்க. சோ ஊழலை எடுத்து சொல்லத்தான் நம்மளால முடியும். இப்போ சவுக்கு சங்கர் மாதிரி சில பேர்லாம் இருக்காங்க, அவங்க வந்து தனக்கு கேள்விப்பட்ட தகவல்களை டு சம் எக்ஸ்டென்ட் வெரிஃபை பண்ணி சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அண்ணாமலை மாதிரியா இருக்கிறவங்க நெட்வொர்க் வச்சுட்டு அதை செயல்படுத்துறாங்க, தெள்ள தெளிவா ப்ரூஃப்ஸை வச்சுட்டு பேசுறாங்க. சும்மா போற போக்குல எதையோ பேசிட்டு போகணுங்கிற ஒரு எண்ணத்துல பேசல. சோ இதை நேர்மையா எடுத்துக்கிட்டு அவங்க பதில் சொல்லணும்.
இல்ல, இதுல முதல்வரும் சிக்கி இருக்காரு சொல்றாரு. இதுல முதல்வர் அவர்களும் சிக்கி இருக்கிறாரு இதுல பெரிய அளவுக்குன்ற மாதிரி சொல்றாரு.
முதல்வர்களுக்கு தெரியாம இந்த தப்பு நடக்காதுங்க. நீங்க கொஞ்சம் மாத்தி யோசிங்க. அதாவது தப்பா கரெக்டா பேசுறதுக்காக நான் இதை சொல்றேன். மணிப்பூரில் ஏன் இன்னும் மோடி போகல, மணிப்பூர் சம்பந்தமா ஏன் மோடி பேசல அப்படின்னா, இல்லைங்க மணிப்பூர் 371ங்க, அதுல வந்து amit shah தாங்க தலைவர், அவர் தான் பேசணும்னாலும் இல்ல இல்ல ஏன் மோடி பேசல, ஏன் மோடி பேசலன்னாங்க. மோடி பேசும்போது எல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க. இதை அப்படியே எக்ஸாக்டா ஆப்போசிட்டா யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்போட இருக்கிற ஒரு கட்சி தியாகராஜன் அவர்களுடைய பதவியை பறித்து அவருக்கு வேற ஒரு அமைச்சரவை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு கட்சியில திருட்டுத்தனங்கள் வந்து ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியாமே நடந்துருமா? இது எப்படி நடக்குது, என்ன மாதிரியான வளர்ச்சி இருக்குங்கிறது இவங்களுக்கு தெரியாதா?
அப்போ எனக்கு தெரிந்து நடந்ததுன்னா என்னுடைய ஒப்புமையோட ஒண்ணு நடக்கலாம், ஆனால் எனக்கு தெரிந்து மட்டும் நடக்கலாம்.
கரெக்ட்.
ரெண்டுமே தப்பு தானே முதல்வருங்கிற பொசிஷன்ல இருந்து பார்க்கும்போது. சோ இது செல்வ பெருந்தகை ஐயாவுடைய பேரை சொல்றாங்க, அவர் இந்த மாதிரியான தவறுகளை செய்தாருன்னு சொல்றாங்க. உங்க கட்சிக்காரன் செஞ்சாலே நீங்க சும்மா இருக்கிறது தப்பு, அடுத்த கட்சிக்காரன் செஞ்சிருக்காங்க அப்படின்னும் போது நீங்க சும்மா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றது தானே. நாளைக்கு அதுக்காக எஃப்ஐஆர்ல A1 போட்டு உள்ள கூட்டிட்டு போயிட போறாங்களா? சாராய விஷயத்துல அப்படி நடக்க போகுது அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா இந்த விஷயத்துல மன்ரேகா விஷயத்துல அப்படி இல்லை, உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். ஏங்க சம்பந்தமே இல்லாம அஜித்குமார் போய் ஒரு ரேலியில நடந்துட்டு வந்த உடனே அஜித்குமார் ரேலியில் கலந்ததற்கு திராவிட மாடல் தான் காரணம் அப்படின்னு சொல்ல தெரியுது இல்ல. ஒரு செஸ் போட்டி வேற இடத்துல நடந்திருக்கணும், நடத்த முடியாத சூழ்நிலை மாமல்லபுரத்துல நடந்ததுன்னு உடனே செஸ்ஸுக்கே நாங்கள் தான் காரணம் சொல்ல தெரிஞ்சது இல்ல. அப்ப இதுக்கு மட்டும் எப்படி நீங்க வந்து டோட்டலா எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல, திருடங்க மட்டும் சைட்ல தான் திருடிக்கிறாங்க, அதுக்கெல்லாம் உதயநிதிக்கு தான் தெரியும்னு உண்மையை சொல்லிடுவீங்களா? எனக்கு தெரியல. சோ ஒரு தவறு நடக்குது, ஒரு டீவியேஷன் நடக்குதுன்னா நீங்க அதை வந்து பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு. அவர் ஆதாரபூர்வமா தான் பேசுறாரு. பணம் கொடுக்கலங்கிற பிரச்சனையை நீங்க தானே எடுத்துட்டு வந்தீங்க. 4000 கோடி கொடுக்கலங்கிறது நீங்க தானே எடுத்துட்டு வந்தீங்க. 4000 கோடிங்கிறது நிகரமா யாருக்கு வேணாலும் இருக்கலாம். ஒண்ணு வேணாங்க, எந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்டை வேணாலும் எடுத்து பாருங்க. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் செய்யக்கூடிய கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்டை எடுத்து பாருங்க. 5 வருடமாக 2 லட்சம் ரூபாய் இந்த கவர்மெண்ட் இருந்து வரணும். சிபிடபிள்யூடில இருந்து 4 வருஷமாக 3 லட்சம் கோடி 3 லட்சம் ரூபாய் வரவில்லைன்னு கணக்குல எழுதி வச்சிருப்பாங்க. அதுக்கு எத்தனையோ கிளாஸஸ் இருக்கும். இந்த ரிட்டன்ஷன் கிளாஸ், அந்த கிளாஸ்ன்னு 1000 கிளாஸ் இருக்கும். அதை வைத்துக் கொண்டு வராம இருக்கும். உடனே நீங்க அதை பார்த்துட்டு பார்த்தீர்களா என்ன ஒரு நயவஞ்சகம், சிபிடபிள்யூடி இந்த கம்பெனிக்கு பணம் கொடுக்கவில்லை, காரணம் இவர் முதலியார் இப்படின்னா பேசுவீங்க. அந்த மாதிரி நிலுவை தொகைன்னு ஒண்ணு இருக்கு.
திசை திருப்ப.
இவ்வளவு பணம் கொடுத்திருக்கேன், இத்தனாயிரம் கோடி கொடுத்திருக்கேன், அது இந்த மாநிலத்தை விட அதிகமாக இருக்கு. மன்ரேகால உண்மையிலே தமிழ்நாடு சிறப்பா செயல்படுது. மன்ரேகாக்கு மட்டும் இல்லைங்க, எழுதி வச்சுக்கோங்க, விஸ்வகர்மால கூட சின்ன ரிலீஸ் வந்த உடனே மிகப்பெரிய ஒரு காம்படிஷன் வந்து தமிழ்நாடு தான் ஒரு நம்பர் 1. ஏன்னா இங்க வந்து இந்த மாதிரியான விஷயத்தை எடுத்து வரைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, லோன்ஸ் வாங்குவாங்க. மன்ரேகால அதே மாதிரி வேலை செய்வதற்கு வருவாங்க. இது இயல்பான விஷயம். ஆனால் இத்தனாயிரம் கோடி கொடுத்துருக்கேன், நீங்க இந்த கோடியை வச்சுட்டு நடுரோட்ல நிக்க வச்சு சண்டை போடுவீங்க அப்படின்னு சொன்னா நான் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் வருது. ஐயா எங்கேயோ தப்பு இருக்கு ஐயா. பார்லிமெண்ட்ல நிர்மலா சீதாராமன் அம்மா சொன்னாங்களே, மன்ரேகாக்கு வந்து நீங்க கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எத்தனையோ இருக்கு, அதை கொடுத்தா தான் நான் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்களே. போன தேர்தலுக்கு முன்னாடி, போன 2024 தேர்தலுக்கு 4 மாசத்துக்கு முன்னாடி தென்னகத்துல இருந்து ஒரு கட்டமைப்பு பண்ணாங்க. மன்ரேகாக்கான பேப்பர்ஸை மத்திய அரசுக்கு அனுப்பாம பணம் வரல அதனால உங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லி ஏழைகளுடைய வைத்தறிச்சலை கிளப்பி விட்டுட்டு அவங்க ஓட்டை வாங்குவதற்காக ஒரு திட்டம் போட்டாங்க. பாராளுமன்றத்துல நிர்மலா சீதாராமன் அம்மா அதை ரொம்ப சீரியஸா பேசினதுக்கு அப்புறம் அந்த பிரச்சனை சால்வ் ஆச்சு. சோ ஒரு ஊழல் நடந்திருக்கு, இப்படி இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதை மறுதளிங்க.
உங்களை மாதிரி நீதிமன்றத்துக்கு போகாமலாம் அண்ணாமலை கதை விட்டுட்டு இருக்க மாட்டாரு. இப்ப நீட்டுக்கு நீங்க போனோம்னா நீதிமன்றத்துக்கு போகணும். ஆளுநர் இருக்கிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருந்தீங்க, குடியரசுத் தலைவர்கிட்ட போனதுக்கு அப்புறம் வாய மூட்டிங்க. இந்த மாதிரியான சில்லற வேலைகள் எல்லாம் bjp பண்ணாது. அப்ப bjp கண்டிப்பா அதை ஈடிக்கு தான் கொண்டு போகும், புகார்களாக கொண்டு போகும், நீதிமன்றத்துக்கு தான் கொண்டு போகும். அது வெறும் பேப்பர் செய்திகள் கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு உட்காந்துருக்காரு.
உண்மைதான். இல்ல அதே போல இந்த ஊழல், டாஸ்மார்க் ஊழல் இருக்கு இல்லையா? அதுல விசாரணை பண்ணக்கூடிய நீதிபதிகள் விலகுறாங்களே சார், அது எதனால சார்?
இல்லைங்க, நீதிபதி ராஜினாமா பண்றதுங்கிறது இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, திமுக வரலாற்றுல நிறைய இடத்துல அது நடந்திருக்கு, நிறைய இடத்துல அது நடந்திருக்கு, அமைச்சர்கள் விஷயத்துலயும் நடந்திருக்கு, கடந்த 15 வருஷத்துலயுமே நடந்திருக்கு. இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம். ஏன்னா நீதிபதி பதவிங்கிறது வந்து, அதாவது ஒரு பெரிய ரவுடி வக்கீல நீதிபதி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட ஒரு நேர்மை தன்னை போல வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த பதவிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, இப்படி உயர்த்தி பார்த்திருக்காங்க. சோ இதுல நான் உள்ள பூந்தா எனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லித்தான் அவர் ராஜினாமாவே பண்றாரு. சில பேர் என்ன பண்றாங்க, கையெழுத்து போட்டு பாஸ் பண்ணி விட்டுட்டு தீர்ப்பு சாதகமா கொடுத்துட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மட்டும் வேற போராளிகள் கையில கொடுத்துட்றாங்க. சோ தீர்ப்பு நேர்மையா வந்துரும் உங்களை பொறுத்த வரைக்கும், ஆனா ஃபேக்ட்ஸ் வேற விதத்துல வந்து திருப்பி மறு ஆய்வுங்கிற அடிப்படையில அது போகும். சோ நீதிபதிகள் ராஜினாமா செய்யறதுங்கிறது வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனா இவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும், சம்பந்தப்பட்ட அந்த நீதிபதி என்ன பண்ணியிருந்திருக்கணும், இந்த கேஸ நான் அதிமுக விஷயத்துல அது நடந்தது. அதிமுக விஷயத்துல ஓபிஎஸ் அதிமுக எடப்பாடிக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது அந்த நீதிபதி சொன்னார், இந்த தீர்ப்பை நான் தான் கொடுத்திருக்கேன், இப்ப திருப்பி மறு விசாரணைக்கு இதே தீர்ப்பு வேற ரூட்ல எங்கிட்ட வருது, நான் சொன்னா நியாயமா இருக்காதுன்னு அவர் விலகிட்டு இன்னொருத்தரை உட்கார வச்சார். இதுல நியாயம் இருக்கு. அந்த மாதிரி இந்த நீதிபதிகளும் என்ன பண்ணியிருந்திருக்கணும், எனக்கு இவங்களுக்கு ஏற்கனவே சில இதுல டீலிங்ஸ் இருந்திருக்கு, அதாவது டீலிங்னா என்ன கோர்ட்டு ப்ரொசீடிங்ஸ் இருந்திருக்கு, அதனால நான் இதை எடுத்துக்கலன்னு சொல்லியிருக்கணும். அது வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொன்னதுங்கிறது தான் தவறான ஒரு விஷயமா இருக்கு. அப்படி பார்த்தா ஷைனி புக்கே எழுதினாரான்னு எனக்கு தெரியல. அவருக்கும் காங்கிரஸுக்குமான வரலாறுங்கிறது ரொம்ப பெரிய வரலாறு. அவர் தான் 2Gல தீர்ப்பு கொடுத்தவர். அவர் இன்னும் புத்தகம் எழுதலன்னு நினைக்கிறேன். அவர் நேர்மையா இருந்தா அவரும் சொல்லுவார், ஐயா எனக்கு அவங்களுக்கு பயங்கர டீலிங் எல்லாம் நடந்திருக்குது, 2G வழக்குல அவங்களை காப்பாத்தினதே நான் தான் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வந்து I will say லேட்டா இருந்தாலும் கரெக்டான முடிவை தான் அந்த நீதிபதிகள் எடுத்திருக்காங்க, அதுல எந்த தப்பும் இல்லை. அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கலாம். ஒண்ணு, உங்களுக்கு 20 நாள் டைம் கொடுக்குறேன்னு தீர்ப்பு கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப இந்த 20 நாள் முடிஞ்ச உடனே நீங்க வந்து நின்றுருவீங்க இல்லையா? இந்த ஏதோ ஒரு படத்துல வடிவேலு அங்கவா நான் உன்னை பாக்குறேன்னா அங்க போயிருவாரு சுந்தர், இன்னொரு இடத்துக்கு போய் ஏய் இங்க வானோன்னு, எங்க போனாலும் வந்தீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி 20 நாள் முடிஞ்ச உடனே வந்துருவாங்கன்ன உடனே இந்த நீதிபதி மாற்றம் அப்படிங்கிறது இன்னொரு கேப்பை கொடுக்கலாம்.
ஆமாமா.
நான் சொல்ல புரியுதுங்களா? It can give a gap. அதுக்காக கூட பண்ணிருக்கலாம், தெரியாது.
காலம் கடத்த.
அந்த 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 தவறான காரணத்துக்காக கூட நடந்திருக்கலாம். நான் யூகத்தை மட்டும்தான் சொல்றேன்.